உலகக்கோப்பை t20 தொடரில் பாகிஸ்தான் அணிக்கு மிகப்பெரிய சிக்கல் ஏற்பட்டுள்ளது. சூப்பர் 8 சுற்றுக்கு முன்னேறுவதும் கேள்விக்குறியாகியுள்ளது. இது குறித்து பார்க்கலாம்.
Meenakshi Faculty of Arts and Science for Women at KK Nagar, Chennai.
கிரிக்கெட்டை உலக அளவில் பிரபலப்படுத்தும் விதமாக ICC T20 உலகக்கோப்பையின் லீக் போட்டிகள் அமெரிக்கா மற்றும் கரீபியன் தீவுகளில் நடத்தப்பட்டு வருகிறது. இதில் பங்கேற்றுள்ள 20 அணிகள் 4 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு பிரிவிலும் முதல் 2 இடங்களை பிடிக்கும் அணிகள் சூப்பர் 8 சுற்றுக்கு முன்னேறும். அங்குள்ள மைதானங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லாதது பின்னடைவை கொடுத்தாலும் சிறிய இலக்கை கூட துரத்த முடியாமல் பலம் வாய்ந்த அணிகள் திணறியது சுவாரஸ்யத்தை கூட்டியது. இதனைத் தொடர்ந்து இப்போது அமெரிக்க ஊடகங்களும் கிரிக்கெட்டுக்கு முக்கியத்துவம் கொடுத்ததால் அவை அங்குள்ள தலைப்புச் செய்திகளிலும் இடம் பிடிக்க தொடங்கியுள்ளன. தொடர்ந்து நியூயார்க் புறநகரில் நடத்தப்பட்ட போட்டிகளுக்கு நல்ல கூட்டம் வந்தது. இதனால் அங்குள்ள உள்ளூர் வர்த்தகமும் அதிகரித்துள்ளது. இந்நிலையில்தான் தற்போது எஞ்சியிருக்கும் கிரிக்கெட் போட்டிகள் அமெரிக்காவின் புளோரிடா மாகாணத்தில் உள்ள லாடர்ஹில் என்ற இடத்தில் நடைபெற இருக்கிறது. இங்கு ஏற்கனவே சர்வதேச கிரிக்கெட் மைதானம் அமைந்திருக்கிறது. மேலும் வெள்ளி, சனி, ஞாயிறு என 3 நாட்களிலும் 3 முக்கியமான போட்டிகள் நடக்கிறது. America Ireland, India Canada, Pakistan Ireland ஆகிய 3 போட்டிகள் அங்கு நடத்தப்படுகிறது. இந்நிலையில் புளோரிடா மாகாணத்தில் மியாமி பகுதியில் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த வாரம் முழுவதும் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக அமெரிக்க வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. மேலும் வரும் வியாழக்கிழமை வரை வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருப்பதாக அந்நாட்டு அரசு அறிவுறுத்தியுள்ளது. இதனால் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த சூழலில்தான் மியாமியின் புறநகர் பகுதியான லாடர்ஹில்லில் தற்போது T20 உலகக்கோப்பை ஆட்டங்கள் நடைபெற இருக்கின்றன. லாடர்ஹில் பகுதியிலும் வரும் 4 நாட்களுக்கு கனமழை பெய்யும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இதனால் நிச்சயம் போட்டிகள் ரத்தாக வாய்ப்பிருக்கிறது. ஒருவேளை போட்டிகள் ரத்தாகும் பட்சத்தில் பாகிஸ்தான் அணி முதல் சுற்றிலேயே தொடரை விட்டு வெளியேறிவிடும். வெள்ளிக்கிழமை அமெரிக்கா அயர்லாந்து அணிகளுக்கு எதிரான ஆட்டம் மழையால் ரத்தானால் அமெரிக்காவுக்கு 1 புள்ளி வழங்கப்படும். இதன் மூலம் 5 புள்ளிகளை பெற்று அமெரிக்கா சூப்பர் 8 சுற்றுக்கு தகுதி பெற்றுவிடும். ஒருவேளை இது உண்மையிலேயே நடந்தால் பாகிஸ்தான் அயர்லாந்து அணிகள் மோதும் ஆட்டத்தில் பாகிஸ்தான் வெற்றி பெற்றால் கூட அந்த அணியால் 4 புள்ளிகளை மட்டுமே பெற முடியும். எனினும் அந்த ஆட்டமும் மழையால் ரத்தாக அதிக வாய்ப்பிருக்கிறது. இதனால் பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய சிக்கல் எழுந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. சூப்பர் 8 சுற்றுக்கு பாகிஸ்தான் தகுதி பெறுமா? இயற்கைதான் சொல்ல வேண்டும்.